எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்ம இப்போ பத்ரு போரை பற்றி பார்க்க போகிறோம். பத்ரு போர்னா என்ன, எப்படி, யார் யாருக்கு நடந்துச்சு, எதனால நடந்துச்சு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்குவோம். சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த போர் இது, தெரிஞ்சுக்குவோம். மக்கால ரசூல்லா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ சில பேரே முஸ்லீம் ஆனாங்க அந்த சஹாபாக்கள். அப்போ வந்து காஃபிர்களால் அவங்களுக்கு நிறைய தொந்தரவு வந்துக்கிட்டே இருந்துச்சு. வெளியில் பார்க்கும்போது அவங்களுக்கு திட்டுறது, ஏசுறது, அவங்க உடைமைகளை பறிக்கிறது, இப்படியே காஃபிர்கள் செஞ்சுக்கிட்டு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தாங்க. நீங்கள் ஏன் முஸ்லீமா, நீங்கள் முஸ்லீம் ஆகாமல் எங்கள் இதில் இருங்க அப்படின்ட்டு சொல்லி அவங்க தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து ரசூல்லாட்ட வந்து முறையிடுறாங்க, எங்களால் இந்த ஊரில் குடியிருக்க முடியல அப்படின்னு. உடனே ரசூல்லா வந்து அல்லாவுடைய உத்தரவு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அல்லாவுடைய உத்தரவு வருது, நான் இந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போயிடுறேன், இங்கே நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு. சரி, நீங்கள் சஹாபாக்களை கூட்டிகிட்டு மதீனாவுக்கு போயிருங்க அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான் ரசூல்லாட்ட. உடனே ரசூல்லா வந்து சில சஹாபாக்கள் கூட்டிகிட்டு மதீனாவுக்கு போகிறாங்க. அதான் ஹிஜ்ரி ஆரம்பிக்குது. மக்காவிலேருந்து மதீனாவுக்கு போன ஆண்டு தான் ஹிஜ்ரி ஆரம்பிக்குது. மக்காவிலேருந்து மதீனாவுக்கு சில சஹாபாக்களை கூட்டிகிட்டு போனாங்கல்ல, அவங்க தான் முஹாஜிர்கள். அந்த முஹாஜிர்களுக்கு மதீனாவாசிகள் பேர் அன்சாரிகள். அன்சாரிகள் வந்து தங்க இடம் கொடுத்து, வீடு கொடுத்து, உணவு கொடுத்து அவங்களை நல்லபடியாக வரவேற்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படியே இருந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ரசூலா மனசுல ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. மக்கால செல்வ செழிப்போடு இருந்தவங்கெல்லாம் இங்கே நமக்காக மதீனாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு நல்ல இதை அமைச்சு கொடுக்கணும், நம்மளால இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ரசூல்லா ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நியூஸ் வருது, குறைஷி குல தலைவர், காஃபிர்களுக்கே தலைவர் வந்து அபு சுபியான். அந்த அபு சுபியான்ங்கிறவன் வணிகத்துக்காக மதீனாவை கடந்து தான் சிரியாவுக்கு போய்கிட்டு இருக்கான், போய்கிட்டு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு தகவல் வருது. நம்ம நாட்டை விட்டே துரத்துனவங்க இல்லையா அவன் வந்து இப்போ வந்து நம்ம நாட்டு வழியா போறதா, நம்ம அவனுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் பேரை கூட்டிக்கிட்டு ரசூல்லா போறாங்க. ஆனா எச்சரிக்கை கொடுக்கணும்னு தான் போனாங்க. அதை அபு சுபியான் வந்து போரா மாத்திட்டாரு. சரி, எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. போன உடனே ரசூலா படை பின்னால வருது அப்படின்ட்டு அபு சுபியான் கேள்விப்பட்ட உடனே அவன் வந்து மக்கத்து காப்பீர்களுக்கு தகவல் கொடுக்குறான். 1000 பேர் குதிரைப்படையோடு இங்கே வந்துருங்க, வில் அம்பு வாள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துடுங்க, இங்கே ரசூல்லா எங்களை தாக்க வராரு அப்படின்னு சொல்லி இப்போ தகவல் கொடுக்குறான். அப்போ எந்த முறையில் தகவல் கொடுக்கணுமோ அந்த முறையில் தகவல் கொடுக்குறான். அவங்க 1000 பேரும் வந்துட்டாங்க. இவங்க வந்து இவங்க ஆட்களை சேகரிக்கிறாங்க. முஹாஜிர்கள் 82 பேர், அன்சாரிகள் 231 பேர், இவ்வளோ பேர் தான் 313 பேர் தான் மொத்தமே இருந்துச்சு. அன்சாரிகள் வந்து தான் உயிரே கொடுக்க தயாராக இருந்தாங்க.
இந்த மாதத்தில் தான் நோன்பு கடமையாச்சு. நோன்பு வச்சுக்கிட்டு சஹாபாக்களை ரசூல்லா தொந்தரவு கொடுக்க விரும்பலை. அதனால வலிமை வாய்ந்த 313 பேரை மட்டும் கூட்டிக்கிட்டு போறாங்க. நிறைய பேர் வருவாங்க, ஆனால் ரசூல்லா நிறைய பேரை கூப்பிடலை, நோன்பு வச்சுக்கிட்டு தொந்தரவு கொடுக்கணும் அப்படின்ட்டு 313 பேரை மட்டும் கூட்டிட்டு போறாங்க. 70 ஒட்டகம், 2 குதிரை, 60 கேடயங்கள், இவ்வளோதான் ரசூல்லாட்ட இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு போறாங்க. அங்கே பார்த்தா குதிரைப்படை நிறைய வில், அம்பு, வாள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்கெல்லாம் வந்து இறங்குறாங்க. அப்போ ரசூல்லாவுக்கு ரொம்ப கவலையா போயிருது. இந்த படையில அல்லாட்ட மனமுருகி துவா கேட்குறாங்க, இந்த படையில நாங்கள் தோத்துட்டா உன்னை வணங்குறதுக்கு பூமியில ஆளே இருக்காது, எல்லாருமே மாண்டுருவாங்க. அப்ப யார் முஸ்லீமா இருப்பா? முஸ்லீம்களா மாண்டுட்டா என்ன ஆகும்? உன்னை வணங்க ஆளே இருக்காது. அதனால முஸ்லீம்களுக்கு வெற்றியை கொடு அல்லா அப்படின்னு அல்லாட்ட மனமுருகி துவா கேட்குறாங்க. அவங்க கனவுல அல்லாஹ் காமிக்கிறான், நீங்க தான் வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் காமிக்கிறான். அவங்க வந்து கனவு வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க, இந்த இடத்துல இவன் உளுந்து கிடப்பான், இந்த இடத்துல இவன் உளுந்து கிடப்பான் அப்படின்னு கையை காமிக்கிறாங்க. என்ன ஆச்சரியம், அவங்க சொன்ன அதே இடத்துலயே அவங்க அந்த பெரிய பெரிய தலைவர்கள்லாம் உளுந்து கிடந்தாங்க. இதை மாதிரி தான் நம்ம அல்லாஹ் வந்து அல்லாஹ் மேல நம்ம நம்பிக்கை வச்சா அல்லாஹ் நமக்கு எப்படி வெற்றியை கொடுப்பான். சரி, இந்த முஹாஜிர்கள் வந்து யார் யார் போனாங்க அப்படின்னா, முஹாஜிர்களுக்கு தலைமை தாங்கி அலி ரலிலா போனாங்க. அன்சாரிகளுக்கு தலைமை தாங்கி சஅத் இப்னு முஆத் அப்படிங்கிறவர் போறாரு. இப்படி ரெண்டு கூட்டத்தை அழைச்சிக்கிட்டு அவங்க போய் ஒரு மலை பக்கம் ஒதுங்குறாங்க. பத்ருங்கிற மலை பக்கம் ஒதுங்கி இருக்காங்க. அப்போ ஒதுங்கி இருக்கும்போது ரசூல்லா ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுகிறாங்க. தொழுதுட்டு இருக்கும்போது ஒரு கருப்பு அடிமை வர்றாரு. ஒட்டக குலாம், ஒட்டகத்துலேயும் தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்துட்டு போயிட்டு அவன் அந்த வழியை போயிட்டு இருக்கான். அப்போ அவனை பிடிச்சி நிப்பாட்டி, யார் யார் எதிரி படைகள் வர்றாங்க அந்த பக்கத்துல, யார் யார் வர்றாங்க சொல்லு, அபு சுஃபியான் வரானா அப்படின்னு கேட்குறாங்க. அபு சுஃபியானை பத்தி எனக்கு தெரியாது. Abu Jahl, Utba ibn Umayya, Rabia, Umayya, Shaiba, இந்த 4 பேர் தான் நான் பார்த்தேன், படைகளோடு திரட்டிக்கிட்டு வர்றாங்க. அபு சுஃபியானை பத்தி எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. அடி அடின்னு அடிக்கிறாங்க எல்லாரும். அடிச்சு சொல்லு, அபு சுஃபியான் வரானா சொல்லு சொல்லுன்னு ரசூலை தொழுதுட்டு இருக்காங்க. அவசர அவசரமா தொழுகையை பிடிச்சிட்டு, என்ன அவன்கிட்ட போய் அடிச்சு அடிச்சு கேட்குறீங்க, அவன் உண்மையை சொல்லும்போது அடிக்கிறீங்க, அவன் பொய் சொல்லும்போது அடிக்கிறதை நிப்பாட்டிடுறீங்க. அபு சுஃபியானை பத்தி தெரியாதுங்கிறான், அதான் உண்மை. ஆனா அவன் உண்மையை சொல்லும்போது நீங்க அடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் அவன் தெரியும் அபு சுஃபியான் வர்றான் அப்படின்னு சொல்லிட்டான், பொய் சொன்னான், அப்போ நீங்க அடிக்கிறதை நிப்பாட்டிடுறீங்க அப்படின்னு ரசூலா சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்ட உடனே அவனை விட்டுறாங்க, அந்த அடிமையை விட்டுறாங்க. இப்போ இவ்வளோ பேர் படை கொண்டு வர்றாங்களே அப்படின்னு சஹாபாக்கெல்லாம் ஒரே கவலை. கவலைப்படாதீங்க, நம்ம தான் வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ வந்து அல்லாஹ் வந்து இவங்கெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்காங்க அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து சிறு தூக்கத்தை கொடுக்குறான். சஹாபாக்கெல்லாம் தூங்கி முடிச்சா உற்சாகம் வருமாமே. அவன் சிறு தூக்கத்தை கொடுத்த உடனே தூங்கி முடிச்சோடனே எல்லாத்துக்கும் நல்ல உற்சாகம் வந்துடுது. உற்சாகம் வந்தோடனே நல்லா போரிடுறதுக்கு தயாராகிறாங்க.
அப்போ வந்து அபூபக்கர் ஒரு யோசனை சொல்கிறாங்க. அபூபக்கர் அலி இல்லாஹ் அதை வந்து ரசூலா காதுலயே வாங்கலை. உமர் அலி இல்லாஹ் ஒரு யோசனை சொல்கிறாங்க, அப்போ அதையும் ரசூல்லா காதுலயே வாங்கலை. சஅத் பின் உபாதா அப்படிங்கிற ஒரு சஹாபி வந்து ஒரு யோசனை சொல்கிறாரு. அதை கேட்குறாங்க ரசூல்லா. அவர் சொல்கிறாரு, நீங்கள் கடலில் கொண்டு எங்கள் குதிரையை கொண்டுட்டு போய் விடுங்கன்றாலும் நீங்கள் சொன்னால் நாங்கள் அதுக்கு கட்டுப்படுவோம். நாங்கள் வந்து அல்லாஹ் ரசூல் மேலே ஈமான் பரிபூர்ணமாக ஈமான் கொண்டிருக்கோம், நீங்கள் என்ன சொன்னால் நாங்கள் கட்டுப்படுவோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படி ஒரு ஈமான்ல அவங்களாம் உறுதியாக நம்பிக்கையாக இருந்தாங்க. ரசூல்லாக்கு அல்லாஹ் எப்படியும் நம்மளை ஜெயிக்க வைப்பான் அப்படிங்கிற உறுதி இருந்துச்சு. எல்லாருமே உறுதியோடு இருக்கிறதுனால எதிரி படை கிட்ட வருது. கிட்ட வந்தவொடனே அவன் ஒரு ஆள் மட்டும் அனுப்புனான், அபு ஜஹல்ங்கிறவனை அனுப்புனான். அப்போ வந்து இங்கேருந்து அலி ரலில்லாஹு வீரர் அம்மே அலி ரலில்லாஹு வீரர் அலி ரலில்லாஹு அனுப்புறாங்க ரசூல்லா. அவங்க வந்து போரிட்டு அவனை தோற்கடிச்சிடுறாங்க. அலி ரலில்லாஹு ஜெயிச்சிடுறாங்க. திருப்பி அவங்க வந்து 3 பேரை அனுப்புறாங்க. உத்மா இப்னு ரபியா, உமையா, சைபா, இப்படி 3 பேரை அனுப்புறாங்க. அப்போ இவங்க முஸ்லீம்கள் 3 பேர் போறாங்க. போனோம்னா முஸ்லீம்கள் 3 பேர் எதிரிகள் 3 பேரை தோற்கடிச்சிடுறாங்க. தோற்கடிச்ச உடனே முஸ்லீம்கள் ஜெயிச்சிடுறாங்க. பின்னாடி என்ன பண்ணா அபு சுஃபியானுக்கு ரொம்ப வருத்தம், பலம் வாய்ந்தவங்க 4 பேருமே போயிட்டாங்களே, இப்படி இவங்க பலம் குன்றியவர்களாக இருந்தாலும் இவங்க எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்ட்டு அவனுக்கு ரொம்ப வருத்தம். அல்லாஹ்வுடைய வந்து வெற்றி உதவி இவங்களுக்கு இருக்கு, அது அவனுக்கு எப்படி தெரியும்? அவங்க வந்து எல்லாருமே சேர்ந்து மோதிரத்துக்கு வர்றாங்க. எல்லாரும் 1000 பேர் சேர்ந்து வர்றாங்க. இப்போ இவங்க வந்து இவங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து வாளால் போரிடுறாங்க. ரசூலுல்லாஹ் களத்தில் இறங்கி போரிடுறாங்க. அப்போ வந்து அல்லாஹ் வந்து மூணாவது வானத்திலேருந்து மலக்குமார்களை அனுப்பி குதிரைப்படையை அனுப்பி இவங்களுக்கு போரிடுற வைக்கிறான். ஆனால் வந்து அது யார் கண்ணுக்கும் தெரியாது. ஒரு சில சஹாபாக்கள் தான் அதை பார்த்ததா சொல்கிறாங்க. குதிரைப்படை அனுப்பி மலக்குமார்களை நேரடியாக போரிடுறாங்க. வாளை வச்சு போரிட்டு முஸ்லீம்கள் ஜெயிச்சிடுறாங்க, காப்பிர்கள் தோற்கடிக்கப்படுறாங்க. முதல்ல அவங்க கூடாரம் போட்டு தங்கி இருக்கும்போது அல்லாஹ் என்ன செய்யறான், மலையை வரவழைக்கிறான். மலையை வரவழைச்சிருக்கும்போது உங்க கூடாரம்லாம் சேறு சகதியாயிருது. இவங்க தங்கின மலைப்பகுதி நல்ல மேடாக இருக்கிறதுனால இவங்க இடம் வலிமையாக இருக்குது. இப்படி அல்லாஹ் அவங்க வந்து தங்கினதுலேருந்து அல்லாஹ் ஒவ்வொரு தொந்தரவும் அவங்களுக்கு காஃபிர்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தான். ஒரு சில படையிலையும் அவங்க தோற்று போயிடுறாங்க, முஸ்லீம்கள் ஜெயிச்சிடுறாங்க. பாதி பேர் புறம் ஒதுக்கிட்டு ஓடுறாங்க, நம்ம அடியை வாங்கி சாக முடியாது நம்மளால் அப்படின்ட்டு புறம் ஒதுக்கிட்டு ஓடுறாங்க. இப்படியே தோற்கடிக்கப்படுறாங்க. அபு சுஃபியான் படை எல்லாம் தோற்கடிக்கப்பட்டுருச்சு. அபு சுஃபியான் மட்டும் இருக்கார். முஸ்லீம்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு. இந்த போர் வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு திருப்பு முனையாக அமையுது.
சஹாபாக்கள் எதனால இப்படி போர் வெற்றி கிடைச்சிச்சுன்னா, சஹாபாக்களுடைய உறுதியான நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய நேரடி உதவி, இது ரெண்டும் இருந்ததுனால தான் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு. இஸ்லாமிய வரலாற்றில் இது ஒரு முக்கிய போராக கருதப்படுகிறது. இந்த போரில் வந்து முதியோர்கள் யாரும் கொல்லப்படலை, பெண்கள் யாரும் கொல்லப்படலை, குழந்தைகள் யாரும் கொல்லப்படலை. ஆனால் மிக சில பேர் தான் கொல்லப்பட்டிருக்காங்க முஸ்லீம்கள்லாம். அந்த மிகச்சில பேர் உயிரையும் அல்லாஹ் எடுத்து அவங்க ஆன்மாவை எடுத்து அதுக்கு உயிர் கொடுத்து குருவியாக்கி சொர்க்கத்தில் பறக்க வச்சிருக்கான். அவங்கெல்லாம் மறுமை வர்ற வரைக்கும் சொர்க்கத்தில் குருவியாக தான் சுற்றிட்டு இருப்பாங்க. இப்படி சுகதாக்கள் அந்தஸ்து பெறுறாங்க போரில் சகிதானவங்கெல்லாம். அவங்களுக்காக நம்ம நோன்பு 17 பிரார்த்தனை செய்வோம். இப்படியே தன் படையை விட 3 மடங்கு அதிகமான படையை கூட ரசூல்லா தோற்கடிச்சிட்டாங்க. யாரோட உதவி? அல்லாஹ்வோட உதவி, அல்லாஹ்வுடைய பக்க பலம் நமக்கு இருக்கு. இதே மாதிரி தான் நம்ம எல்லா காரியத்திலையும் அல்லாஹ்வை முழுசா நம்பினா ஆண்டவனே களத்தில் இறங்கி நமக்கு உதவி செய்வான். கல்யாணத்துக்கு பணம் இல்லை, வீடு கட்ட பணம் இல்லை அப்படின்னு நம்ம அதை கட்ட ஆரம்பிச்சிட்டாலே அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சிருந்தா ஆண்டவன் என்ன செய்வான்? அவங்களுக்கு யார் மூலமாவது பணத்தை கொடுப்பான். எப்படியாவது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பணத்துல அவங்க வீடு கட்டுற மாதிரி நல்லா ஆக்கிடுவான். இது மாதிரி அல்லாஹ் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது வந்து தொடர்ந்து செய்யணும். இப்போ லுகா தொழுகிறோம் அப்படின்னு தொழுதீங்கன்னா ஒரு நாள் தொழுகிறது, ஒரு நாள் தொழாமல் இருக்கிறது, குர்ஆன் ஒரு நாள் ஓதுறது ஓதாமல் இருக்கிறது, இப்படி செய்யாமல் சின்ன விஷயம் செஞ்சாலும், திக்ர் செய்கிறதா இருந்தாலும் சரி, சின்ன விஷயம் செஞ்சாலும் அது தொடர்ந்து செய்கிறவங்களா நம்ம இருக்கணும். இதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். நீ ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலும் தொடர்ந்து செய்யுங்க. குர்ஆன் ஓதுங்க, தொடர்ந்து ஓதுங்க. இது லுகா தொழுதீங்கன்னா தொடர்ந்து தொழுங்க, தஹஜ்ஜுத் தொழுதீங்களா தொடர்ந்து தொழுவுங்க. ஒரு விஷயம் ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து செய்யுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இப்படி நம்ம வந்து போரில் வெற்றி பெற்றவங்களுக்காக துவா செய்வோம். பத்ரு போர்னா என்ன, அது எப்படி நடந்துச்சு, இதெல்லாம் நம்ம பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நோன்பை விடாமல் பிடிக்கணும். நோன்பை பிடிச்சாதான் நமக்கு நன்மை கிடைக்கும். நோன்புல பாவங்கள்லாம் மன்னிக்கப்படணும். ரசூலா சொல்லியிருக்காங்க, எவன் ரமலான் மாதத்தை அடைந்து அவன் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவன் மூக்கு மண்ணை கவட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. ஆகவே நம்ம நோன்புல வந்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்களா இருக்கணும். எந்த பாவங்களும் செய்யாம அந்த ரமலான் நோன்பு முற்றிலுமாக பிடிச்சவர்களா ஆகிவிடுவோம். பத்ரு சஹாபாக்களுக்காக துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.